வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறுதி வரை போராடிய ரணில், மஹிந்த, சஜித் தோல்வி. நூற்று ஐம்பத்து ஓரு சபைகளில் அனுர ஆதிக்கம், நூற்று எழுபத்தி எட்டு சபைகள் இழுபறி. ஆயுதங்கள் வெடிபொருட்களுக்கு அனுமதி வழங்கினாரா பிமல்? சிக்கலில் அனுர தரப்பு, ஆரம்பமாகவுள்ள விசாரணைகள். தவிர்க்கப்பட்ட பெரும் உயிராபத்து, கொழும்பில் விபத்துக்குள்ளான பஸ்ஸில் இருந்த பாரிய குறைபாடு. தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்பு கூடுகள், யாழ்ப்பாணத்தில் வெடித்துள்ள புதிய சர்ச்சை. விடுதலையானார் சின்னையா சிவலோகநாதன், நேரடியாக தலையிட்ட அமைச்சர் அதிரடி நடவடிக்கை. கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தல திருவிழா. பாகிஸ்தானில் பேரதிர்ச்சி, சிறை சுவர்கள் உடைப்பு, தப்பிய பெரும் ஆபத்தான இருநூறு கைதிகள். கொடிய வெள்ளத்தில் சிக்கி எழுநூறு பேர் பலி, நிலை குலைந்து போயுள்ள நாடு.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
தேர்தல் நடைபெற்ற முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி சபைகளில் பதினான்கு மாநகர சபைகள், பன்னிரண்டு நகர சபைகள் மற்றும் நூற்று முப்பத்து ஐந்து பிரதேச சபைகள் அடங்கலாக நூற்று அறுபத்து ஓரு சபைகள் நேற்று திங்கட்கிழமை அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நூற்று ஐம்பத்து ஓரு சபைகளில் அரச தரப்பான தேசிய மக்கள் சக்தியும், ஆறு சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சியும், இரண்டு சபைகளில் தேசிய காங்கிரசும், ஒரு சபையில் sri Lanka முஸ்லிம் காங்கிரசும் தனித்து ஆட்சி அமைத்துள்ளதுடன் இன்னும் ஒரு சபையில் சுயேட்சை குழு ஒன்றும் ஆட்சி அமைத்துள்ளது. எனினும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தலைமையிலான sri Lanka பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் எந்த ஒரு சபையையும் அமைக்கவில்லை. இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்று எழுபத்து ஐந்து பிரதேச சபைகள் அடங்கலாக முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் கடந்த மே மாதம் ஆறாம் திகதி நடைபெற்றது. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய நூற்று அறுபத்தி ஓரு சபைகளில் தனி கட்சி அல்லது சுயேட்சை குழுவினால் பிரச்சனையின்றி தனித்து ஆட்சி அமைக்க முடியுமாக இருந்தது.
இதன்படி அமைக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளுக்கான மேயர், பிரதி மேயர், நகர முதல்வர், பிரதி முதல்வர், பிரதேச சபை தலைவர் மற்றும் உப தலைவர் ஆகிய பதவிகளுக்கு நியமிக்கப்படுபவர்களின் பெயர் விவரங்கள் முதலாம் திகதி வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானிக்கமைய நேற்று முதல் அந்த சபைகளை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பதிமூன்று மாநகர சபைகள், பன்னிரண்டு நகர சபைகள் மற்றும் நூற்று இருபத்து ஆறு உள்ளூராட்சி சபைகள் அடங்கலாக நூற்று ஐம்பத்து ஓரு சபைகளில் தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. அதேபோன்று இலங்கை தமிழரசு கட்சியானது கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி உள்ளிட்ட ஆறு பிரதேச சபைகளில் தலைவர் மற்றும் உப தலைவர் பதவிகளுக்கு தமது உறுப்பினர்களை நியமித்து தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. அத்துடன் தேசிய காங்கிரஸ் அக்கரைப்பற்று மாநகர சபை மற்றும் பிரதேச சபையில் தனித்து ஆட்சி அமைத்துள்ள அதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி காத்தான்குடி நகர சபையில் தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோயில் பிரதேச சபையை சுயேட்சை குழுவொன்று அறுதி பெரும்பான்மை ஆசனங்களுடன் தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. எவ்வாறாயினும் எஞ்சிய கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பதினான்கு மாநகர சபைகளும் இருபத்தி நான்கு நகர சபைகளும் மற்றும் நூற்று நாற்பது பிரதேச சபைகளுக்கும் அடங்கலாக நூற்று எழுபத்து எட்டு சபைகளுக்குமான பதவி நியமனங்கள் தொடர்பாக இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை. குறித்த சபைகளில் எந்த ஒரு தனி கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ தனித்து ஆட்சி அமைப்பதற்கான அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றிருக்காமையினால் அந்த சபைகளை அமைக்கும் தினம் தொடர்பில் பின்னர் அறிவித்தல்கள் வெளியிடப்படவுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதய கம்மன்பில தலைமையிலான பிவிதுருஹெல உரிமைய கட்சியினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டாம் திகதிகளில் சிவப்பு லேபிள்கள் கொண்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனையும் இன்றி விடுவிக்கப்பட்டுள்ளன என கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. சுங்க பரிசோதனைகளை நடத்தாது அந்த கொள்கலன்களை விடுவிக்குமாறு தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உத்தரவிட்டிருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள், வெடிபொருட்கள், தரம் குறைந்த மருந்துகள், ஆபத்தான பொருட்கள் இருந்திருக்கலாம் என சுங்க திணைக்கள தொழிற்சங்கங்கள் அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்ததாக பிவிதுருஹெல உரிமைய கட்சி தெரிவித்துள்ளது. எனவே இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திலிருந்து நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த கொள்கலன்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஆயுதங்களினால் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுவதாகவும் தெரிவித்துள்ளது.
சட்டவிரோதமான முறையில் கொள்கலன்களை விடுவிக்குமாறு உத்தரவிட்ட அமைச்சருக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது.
கொழும்பில் இருந்து கண்டிக்கு செல்லவிருந்த அரச பேருந்தொன்று இன்று அதிகாலை மட்டக்குழி பகுதியில் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் மட்டக்குழி பேருந்து தரிப்பிடத்திலிருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த கண்டிக்கு செல்லும் பேருந்தே கொழும்பு பதினைந்து பகுதியிலுள்ள பன்யானந்த வீதியில் விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறித்த வீதியில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றில் மோதியதாலேயே விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது பேருந்தில் அதிகளவான பயணிகள் இல்லாததால் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தவிர எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. காயமடைந்த ஓட்டுநர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த மேலதிக விசாரணைகளை ப்ளூமெந்தல் போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் பேருந்தினுடைய டயரானது பாவனைக்கு உதவாத நிலையில் காணப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. மேலும் பஸ் பயணித்த போது சுக்கான் திடீரென இறுகியதால் இந்த விபத்து நேர்ந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த பஸ் இன்று காலை கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கண்டிக்கு செல்லும் வழியில் இவ்வாறு விபத்து ஏற்பட்டிருந்தால் பாரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக மக்கள் பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளே விபத்துக்குள்ளாவதுடன் பெருமளவான உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் உரிய பராமரிப்பின்றி சேவையில் ஈடுபடுத்தப்படுவதால் அண்மை காலமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு காரணம் என தெரிவிக்கும் மக்கள் பொது போக்குவரத்தை தவிர்த்தும் வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இவற்றை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் பயணிகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுபவை பேருந்துகள் அல்ல, அவை லாரிகளாகும் எனவும் லாரியின் உடல் பாகத்தை கொண்டு அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன எனவும் இலங்கை மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் சமத் தர்மரத்ன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டூரிஸ்ட் பஸ் என்பதே பேருந்து. பேருந்துகளின் இறக்குமதிக்கு அதிகளவான தீர்வை வரி அறவிடப்படுவதால் பயணிகள் போக்குவரத்துக்கு லாரிகளை கொள்வனவு செய்வதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் இதுவரை ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்கங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் சில மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டு உடலங்கங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்கங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைக்குழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அகதியின் விடுதலை குறித்து போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி, கப்பல் துறை, சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த நபரை விடுவிக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபாலவின் வழிகாட்டலுக்கு அமைய குடிவரவு திணைக்களத்தினால் நீதிமன்றத்திடம் கோரப்பட்டதற்கு இணங்க அந்நபர் விடுவிக்கப்பட்டிருப்பதாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியாவிலுள்ள அகதி முகாமிலிருந்து கடந்த வியாழக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் திகதி நாடு திரும்பிய எழுபத்து ஐந்து வயதுடைய சின்னையா சிவலோகநாதன் பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை அவர் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதனையடுத்து சின்னையா சிவலோகநாதன் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனின் எக்ஸ் தள பதிவை அடுத்து இச்சம்பவம் தொடர்பில் தாம் அவதானம் செலுத்தியிருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். இதேவேளை இது குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபாலவும் கவனம் செலுத்தியிருந்தார்.
இவ்வாறானதொரு பின்னணியில் சின்னையா சிவலோகநாதன் நேற்று மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் வழிகாட்டலுக்கு அமைய குடிவரவு திணைக்களத்தினால் அந்நபரை விடுவிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரப்பட்டது. அத்துடன் இவ்விடயத்தில் அமைச்சர்களான ஆனந்த விஜயபால மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரின் துரித நடவடிக்கைகளை பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தலத்தின் நூற்று தொண்ணூத்தி ஓராவது வருடாந்த திருவிழா இன்று செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. கொடியேற்றத்துக்கு முன்னதாக தமிழ் சிங்கள மொழிகளில் காலை ஆறு மணிக்கு திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இதில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொடியேற்றத்தை அடுத்து எதிர்வரும் பதினோராம் திகதி வரை தினந்தோறும் மாலை ஆறு மணிக்கு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழாவுக்கான நவநாள் வழிபாடுகள் நடைபெறும். இதையடுத்து எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி இரவு ஏழு மணிக்கு கொழும்பு உயர்மறை மாவட்ட பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் வெஸ்பர் ஆராதனை ஒப்புக் கொடுக்கப்படும்.
කදිම අරුම පුදුම කරන ශුද්ධවර ඔබා දිලිඳු සැවොම වසන
திருவிழா தினமான பதிமூன்றாம் திகதியன்று அதிகாலை நான்கு மணிக்கு தமிழ் மொழியிலும், ஐந்து மணிக்கு சிங்கள மொழியிலும், ஆறு மணிக்கு தமிழ் மொழியிலும் திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படும். புனித அந்தோணியாரின் திருஸ்வரூப பவனி கொட்டாஞ்சேனை புனித லூசியாள் பேராலயத்தில் அன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகி இரவு எட்டு மணியளவில் புனித அந்தோணியார் திருத்தலத்தை வந்தடைந்து நற்கருணை ஆசீர்வாதம் மற்றும் புனித அந்தோணியாரின் ஆசீர்வாதத்துடன் நிறைவு பெறும்.
මුදුනේ මල් තබා කදිම අරුම පුදුම කරන ශුද්ධවර ඔබා.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை சில நேரங்களில் பெய்யலாம். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பிரதேசங்களிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது பயணிக்கும் காற்று மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். தீவின் சில இடங்களில் அவ்வப்போது பயணிக்கும் காற்று மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கடுமையான காற்றாக வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை காரணமாக ஏற்படக்கூடிய தற்காலிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தானில் வரலாறு காணாத அதிர்ச்சியாக கராச்சியில் உள்ள சிறை கதவுகள் உடைக்கப்பட்டதாகவும் சுவர்கள் உடைக்கப்பட்டதால் இருநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பியிருக்கலாம் என்றும் தப்பிய கைதிகள் அனைவரும் அபாயகரமானவர்கள் என்றும் கூறப்படுவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் கராச்சி நகரில் உள்ள மலிர் என்ற சிறையில் நேற்று நள்ளிரவில் மிகப்பெரிய கலவரம் நடந்ததாகவும் இந்த கலவரத்தில் முக்கிய சுவர் உடைக்கப்பட்டதால் பலர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. காயமடைந்தவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் சிறை அதிகாரிகளின் தகவலின் பிரகாரம் ஐம்பது முதல் இருநூறு கைதிகள் வரை தப்பியிருக்கலாம் என்றும் இதில் பல ஆபத்தான குற்றவாளிகள் இருப்பதாகவும் தப்பி ஓடியவர்களை தேடும் பணியில் சிறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கராச்சி சிறை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை உயிரிழப்புகள் குறித்த தகவல் இல்லை என்றும் பொதுமக்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
நைஜீரியாவில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தில் சிக்கி சுமார் எழுநூறு பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் மோக்வா நகரிலே இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மோசமான வெள்ளம் என்று கூறப்படுகிறது. கொடிய வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருநூறுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் மத்திய நைஜர் மாநிலத்தின் நகரில் இன்னும் ஐநூறு பேர் காணவில்லை என்பதால் மொத்தமாக எழுநூறு பேர் பலியாகி இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
இது குறித்து உள்ளூர் அதிகாரி மூசா கிம்போக்கு கூறுகையில், மீட்பு பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஏனெனில் அதிகாரிகள் இன்னும் யாரையும் உயிருடன் கண்டுபிடிக்க முடியாது என்று நம்புகிறார்கள் என தெரிவித்துள்ளார். மோக்வா மாவட்டங்களான டிஃபின் மசா மற்றும் அங்குவான் ஹவுசாவா வழியாக வெள்ளம் பாய்ந்ததால் இப்பகுதியில் நோய்களை தடுக்கும் முயற்சியாக நிலத்தடியில் புதைக்கப்பட்ட சடலங்களை அதிகாரிகள் விரைவில் மீட்பார்கள் என்று மோக்வாவின் மாவட்ட தலைவர் முகமது அலியூ தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.